இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே வாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 30 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். எளிய மக்கள் சுமை சுமக்கும் மக்கள் என்பதை இயேசு நினைவு கூறுகின்றார். முதலாவது, கடின உழைப்பு அவர்கள் மேல் சுமத்தப்படுகின்றது. அதனை அடுத்து இத்தகைய மக்கள் தாங்கள் சமுதாயத்தில் முக்கியமற்றவர்கள் என்ற எண்ணத்தால் உற்சாகத்துக்கு பதிலாக சோர்வுக்கும் தாழ்வு மனப்பான்மைகளுக்குள்ளும் தள்ளப்பட்டவர்கள். இத்தகையோர் ஆண்டவரிடத்தில் தங்கள் சுமையை இறக்கி வைத்து இளைப்பாறுதல் பெற அழைக்கப்படுகின்றன. இளைப்பாறுதல் என்பது கடவுள் இறுதியில் வழங்கும் நற்பலன் என புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அதனை இப்பொழுதே வழங்குவதாக எளியோரை அழைப்பதை நாம் கவனிப்பது இன்றியமையாதது. புத்துணர்வுடன் புதிய நம்பிக்கையுடன் இயேசோடு சேர்ந்து பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கும் நிலை என்ன என்பதனை நுகம் பற்றிய அடுத்த எடுத்துக்காட்டு விளக்குகின்றது. இயேசு தம்மோடு சேர்ந்து சுமை இழுக்கின்ற இணை மாடாக தம்மை பிணைத்து கொண்டுள்ளார் என்கிற உணர்வு நம்முடைய தாழ்வு மனப்பான்மைகளிலிருந்தும் சோர்வுற்ற நிலையிலிருந்தும் நமக்கு விடுதலை தருகிறது. அவரோடு இறையரசு பணிகளில் உற்சாகத்துடன் ஒத்துழைக்கும் புத்துணர்வை தருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வாழ்வின் சுமைகளால் சோர்ந்திருக்கும் அனைவரும் அச்சுமையால் அழுத்தப்பட்டு செத்து போகாமல் இருக்க உதவும் ஆயுதம் பிறரின் ஆறுதல் மொழிகள்தாம்.
சுமைகள் உடல் சார்ந்த சுமைகள், உள்ளம் சார்ந்த சுமைகள் என்று பிரிக்கப்படலாம். அவை சாவின் வாயிலுக்கு மனிதனை இட்டுச் செல்கின்றன. இச்சுமைகள் நண்பர்கள், தலைவர்கள், குடும்பத்தினர் ஆகியோரால் நம்மேல் சுமத்தப்படலாம். சுமைகளை சுமத்துபவர்கள் ஏராளம். அச்சுமைகளை எளிமைப்படுத்துவோர் மிக சொற்பம். அத்தகைய சூழல்களில் நாம் அழைக்காமலேயே உடனடியாக களம் இறங்குபவர் நம் ஆண்டவர் இயேசு. நம் பெருமான் இயேசு இருக்கையில் கவலைகள் ஏன்? அவரே அனைத்தையும் பார்த்து கொள்வார். இயேசுவின் கரங்களில் நம்மை ஒப்படைப்போம். கவலையின்றி வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் புதியன கற்றுக்கொள்வதை விரும்பி செய்கின்றேனா? பிறரது சுமைகளை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் என்னிடம் உள்ளதா? என சுமைகளை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு ஆறுதல் பெறுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் புதியன கற்றுக்கொள்ளவும் பிறரது சுமைகளை தாங்கிக் கொள்ளவும் எங்கள் சுமைகளை உம்முடைய பாதத்தில் வைத்து விடுதலை பெறவும் வழிகாட்டியருளும். ஆமீன்.